ஒளித்தொகுப்பின் விளைவுகளை பற்றி நாம் கற்கப் போகின்றோம். ஒளித்தொகுப்பில் உண்டாகும் குளுக்கோஸானது இலைகளில் தற்காலிகமாக மாப்பொருளாக சேமிக்கப்படுகின்றது. எனவே இலையில் மாப்பொருள் சோதனை செய்து பார்த்தால் அங்கு ஒளித்தொகுப்பு நடந்திருக்கின்றதா இல்லையா என்று அறியலாம். இந்த சோதனைக்காக நமக்கு ஒரு முகவை, ஒரு கொதிகுழாய், ஒரு முக்காலி, ஒரு பென்சன் சுடரடுப்பு, நீர், மதுசாரம், தாவர இலையொன்று என்பன தேவை. முதலில் சூரிய ஒளியில் இருந்த தாவர இலையொன்றை பறித்து நீரில் கொதிக்க விடவும். பின் நீர்த்தொட்டி ஒன்றினுள் அல்கஹோல் உள்ள கொதிகுழாயை இட்டு அதற்குள் இலையை போட்டு மீண்டும் கொதிக்க விடவும். இலையின் நிறம் வெளிரும் போது அதை நீரில் கழுவவும். பின் அயடின் கரைசலின் சில துளிகளை இலையிலிட்டு நிறமாற்றத்தை அவதானிக்கவும். இலை கருநீலமாக அல்லது கடும் ஊதா நிறமாக மாறினால் இலையில் மாப்பொருள் உண்டு என்று நாம் முடிவுக்கு வரலாம்.
ஏன் இலையை மதுசாரத்தில் கொதிக்க வைத்தோம்?
நல்ல கேள்வி. அப்படி செய்வதால் பச்சையம் மதுசாரத்தில் கரையும். இதனால்தான் இலையின் நிறம் வெளிரி அல்கஹோலும் பச்சை நிறமாக மாறியது. அல்கஹோல் தீப்பற்றக்கூடியது என்பதால் அதை நாம் நீர்த்தொட்டியில் வைத்து கொதிக்க வைக்க வேண்டியது அவசியம். ஒளித்தொகுப்பின் போது ஒட்சிசனும் உருவாகின்றது என்பதை உறுதிப்படுத்த இன்னொரு சோதனை செய்வோம். இதனை செய்வதற்கு நமக்கு ஒரு நீர்த்தாளி, ஒரு கொதிகுழாய், ஒரு புனல், நீர்த்தாவரம் ஒன்று என்பன தேவை. ஐதரில்லா அல்லது வலிசனேரியா போன்ற நீர்த்தாவரம் ஒன்றை புனலில் இடவும். பின் நீர் நிரம்பிய ஒரு தாளியில் புனலை வைக்கவும். ஒரு கொதிகுழாயை நீரால் நிரப்பி வளிக்குமிழிகள் உள்ளே செல்லாதவாறு அதை கவிழ்த்து புனலுக்கு மேலே வைக்கவும். இந்த தொகுதியை நன்கு சூரிய ஒளிப்படும் இடத்தில் வைக்கவும். சூரிய ஒளி படும்போது நீர்த்தாவரத்திலிருந்து வளிக்குமிழிகள் உருவாகி நீரின் மேலே வந்து கொதிகுழாயில் சேமிக்கப்படுவதை நீங்கள் அவதானிக்கலாம். கொதிகுழாயின் முக்கால் பங்கு கனவளவுக்கு வாயு சேர்ந்த பின்பு குழாயை எடுத்து தணற்குச்சி ஒன்றை குழாயினுள் பிடிக்கவும். தணற்குச்சி பிரகாசமாக எரிந்தால் ஒளித்தொகுப்பில் வெளியேறிய வாயு ஒட்சிசன் என்று முடிவு செய்யலாம்.